விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல growth இருக்கு. ஆனால் வந்து முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் யோசிச்சிங்கன்னா அந்த growth-க்கு போக வேண்டிய விஷயத்துக்கு நீங்களே தடை போட்டுக்கிற மாதிரி இருக்கு. அதனால இப்போ வந்து சிலர் உங்க கூட பேசலை அப்படின்னா சரி பேசலையா விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுருங்க. சிலர் வந்து ரொம்ப நல்லா பேசுகிறாங்களா, வாங்க நல்லா பேசுங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. யார் போனாங்க யார் வர்றாங்க அப்படின்றத ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேணாம். உங்களோட இதில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்க, உங்களோட கோல் செட்டிங்கில் தெளிவாக இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான எனர்ஜி உங்களை சுற்றி ஏற்பட தான் போகுது. இப்போ வந்து உங்ககிட்ட சிலர் பேசாமல் போகிறாங்கன்னா அவங்களோட வைப்ரேஷனுக்கும் உங்களோட வைப்ரேஷனுக்கும் மேட்ச் ஆகலை அப்படின்றது அர்த்தம். ஸோ அதனால நினச்சி கவலைப்படாமல் உங்கள் கூட யார் இப்போ சப்போர்ட்டிவாக இருக்காங்களோ அவங்கள நினச்சி நீங்கள் அவங்களோட சப்போர்ட்டில் நெக்ஸ்ட் லெவல் போகிறது தான் பெட்டராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு புதுசான வாய்ப்புகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு உண்டான சப்போர்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் உருவாக்கிட்டு அதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுத்துட்டு அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு கிளாரிட்டியோடு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.